அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கற்பிக்கும் முறைகள். ஸோ கற்பிக்கும் முறைகள் அப்படின்றது யார் சார் டீச்சர் தான் செய்யணுமா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. கற்றுத்தரணும்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தரும் செய்யலாம். ஸோ என்ன செய்கிறோம் அப்படின்றத தெரியாமல் செஞ்சுட்டு இருப்போம். இப்போது இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிது. கிடச்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதில் நீ வாத்தியாராக இருந்து தான் கற்றுத்தரணும்னு அவசியம் இல்லை. கற்றுத்தரணும்னு ஆசைப்பட்டினாக்கா ஸோ இதில் இருக்கக்கூடிய மெத்தட்ஸை நீ வச்சு அதில் ஒரு ட்ரையல் அண்ட் எரரில் செய்யும்போது எல்லாமே கரெக்டாக மேட்ச் ஆகிடும். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடிப்படைக்கு ஏற்றவற்றை உருவாக்குதல் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒன்றாம் கிளாஸில் ஒரு மாதிரி இருக்கும், பன்னெண்டாம் கிளாஸில் ஒரு மாதிரி இருக்கும், காலேஜில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நீ என்ன படிக்க போகிறியோ அந்த அடிப்படைக்கு ஏற்றவற்றை உருவாக்குதல். ஸோ அதில் சொல்லுவோம். ரெண்டாவது, அதிக எடுத்துக்காட்டுகள் தர வேண்டும். ஏன் சார் எடுத்துக்காட்டுகள் தரணும் அப்படின்னாக்கா, ஸோ எடுத்துக்காட்டுகள் தான் வந்து கற்றலுக்கான முதல் உதாரணமே. ஸோ எடுத்துக்காட்டுகள் அப்படின்றது தான் கற்றலுக்கான முதல் உதாரணமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா, தர்க்கம் செய்வதை ஊக்குவித்தல். தர்க்கம்னா என்ன சார்? ஸோ பேச வாய்ப்பு கொடுக்கறது, பேசுகிறத பொருத்தமாக வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பொருத்தமாக வாய்ப்பு கொடுக்கும்போது தர்க்கம் செய்வதை ஊக்குவிக்கும் போது அங்கே கற்றலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, கடினமானதை மெல்ல அறிமுகப்படுத்துதல். ஸோ கஷ்டமான ஒன்று அப்படின்னாக்கா டப்புன்னு அறிமுகப்படுத்தாமல் லைட்டாக அறிமுகப்படுத்தும் போது அது வந்து கஷ்டமாக தெரியாது. ஸோ அதுக்காக தான் கடினமானதை மெல்லமாக அறிமுகப்படுத்துதல் அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து ஆராய்ச்சி செய்ய வாய்ப்பளித்தல். ஆராய்ச்சி செய்ய வாய்ப்பளித்தல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன கற்றுக்க போகிறோம், ஸோ அது கற்றுக்கிறதுனால நம்மளுக்கான என்ன பயன் அப்படின்றத அவங்கள உணர்கிறதுக்கு ஆராய்ச்சி செய்ய அதில் பல ஸ்டேஜஸ் வரும், அது பின்னாடி சொல்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, மனப்பாடம் செய்யும் இடங்களில் மாற்றை பயன்படுத்து. ஸோ எப்பவுமே வந்து மனப்பாடம் பண்ணி படிக்கிறத விட கான்செப்டை கிராஸ் பண்ணி படித்தாக்கா அதனோட எஃபெக்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும்.
அடுத்தபடியாக சரியானவற்றை உடனே பாராட்டு. இப்போ கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கான பேக் ப்ளே பேக் வந்து உடனே பாராட்டிடணும். அப்போ தான் வந்து அந்த லேர்னிங் வந்து உயிரோட்டமாக தொடரும். கடைசியாக தொடர் பணி இருக்கும் வகையில் முடித்தல். ஹோம்ஒர்க் இல்லாமல் முடிக்காதீங்க. ஹோம்ஒர்க் இருக்கிற மாதிரி முடிச்சுக்குங்க. ஹோம்ஒர்க் கொடுக்க முடியல அப்படின்னாலும் கற்றுக்கிறவங்க ஹோம்ஒர்க்கு செய்யணும் அப்படின்ற ஒரு இதுவை வந்து உருவாக்கிக்கங்க. ஏன்னா ஸோ இதில் ஜேர்ன் பண்ணும்போது தான் அந்த லேர்னிங் வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பேசிக்காக சொன்ன தலைப்பு. கொஞ்சம் டீப்பாக பார்ப்போமா? ஸோ கற்பிக்கும் முறைகள். கற்பிக்கும் முறைகள்ன்றது வந்து பாடம் சார்ந்து கற்பிக்கலாம், பாடம் சாராமல் கற்பிக்கலாம். ஸோ அனுபவத்தை கற்றுத்தரதுக்காக கற்பிக்கலாம். ஸோ வாழ்க்கையை கற்றுத்தரதுக்காக கற்று கற்பிக்கலாம். ஸோ எத்தனையோ ஸ்டெப்ஸ் இருக்குது. அத்தனை ஸ்டெப்ஸும் ஒன்று சொல்லித்தரணும் அப்படின்னா அதில் வந்து கற்பிக்கும் முறை கட்டாயமாக வேணும். ஸோ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடிப்படைக்கு ஏற்றவற்றை உருவாக்குதல். ஒரு கற்றல் நிகழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னாக்கா அங்கே படிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து க்ரியேட் ஆகணும். ஓகேவா? ஸோ இது எப்படி சார் சொல்கிறது? ஹோட்டல் போய் உக்காந்த பின்னாடி உனக்கு முன்னாடி ஒரு சாம்பிராணி கற்பூரம் ஏற்றி வச்சுட்டு பில்லு கொண்டு வந்து கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? மிஸ்மேட்ச் ஆகுதுல்ல? ஸோ என்னத்துக்கு போனீங்களோ அது உங்களுக்கு யூஸ் ஆகணுன்னா தான் அந்த இடம் வந்து தேவை. ஸோ மாற்றி செஞ்சால் என்ன ஆகிடும்? ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அடுத்து தேடி போய்டு. ஸோ அதனால தான் லேர்னிங்கில் வந்து அடிப்படைக்கு ஏற்றவற்றை உருவாக்குதல் முதல் ஸ்டெப்பு. அடுத்து அதிக எடுத்துக்காட்டுகள் தருதல். ஏன் எடுத்துக்காட்டுகள் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்காட்டு தரோமோ, நல்ல உதாரணங்கள் சொல்கிறோமோ, அந்த உதாரணங்களை வச்சு அந்த கருத்துக்கள் வந்து மனசுக்குள்ள ஒரு பைண்டிங் எனர்ஜியை கேப்சர் ஆகிடும். பைண்டிங் எனர்ஜியை கேப்சர் ஆகிடுச்சுன்னா அப்புறமா அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அடுத்த லெவலில் ஒரு க்ரோத்து தெரியும். ஸோ அதனால தான் வந்து அதிக எடுத்துக்காட்டுகள் தருதல் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா தர்க்கம் செய்வதை ஊக்குவித்தல். தர்க்கம்ன்றது வந்து ஆர்குமெண்ட்ஸ். ஸோ பேசுகிறான், எது எது பேசுகிறான் அப்படின்றது வந்து கிடையாது. ஆனால் அதுக்காக ஒரு செயல்பாட்டையே நிறுத்துகிற அளவுக்கு பேசுகிறது தப்பு. ஆனால் என்ன சொல்லி தராங்களோ அதில் ரீசனபுளாக கேள்வி கேட்குறது கரெக்டு. ஸோ இதில் வந்து தர்க்கம் செய்வதை ஊக்குவித்தல் அப்படின்றது வந்து நீங்கள் சொல்லித்தரதை சம்மந்தமாக கற்றுக்கிறதுக்காக பேசுகிறது நடக்கிறதுனா அதுதான் வந்து சரியான தர்க்கம். ஸோ அதை நடக்காமல் பார்த்துக்கிறதுக்காக பேசுகிறது நடக்கிறதுன்னா அதை ஊக்குவிக்கணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? அடுத்தபடியாக கடினமானதை மெல்ல அறிமுகப்படுத்துதல். இப்போ ஒரு நியூ கான்செப்டோ ஒரு ஆடான ஒரு இதுவோ வரும்பொழுது எடுத்த உடனே அதை வந்து ப்ரெசன்ட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து பயமுறுத்துது, வானா அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்துடும். அதனால் கடினமானதை மெல்ல தான் அறிமுகப்படுத்தணும். அடுத்தபடியாக ஆராய்ச்சி செய்ய வாய்ப்பளித்தல். ஸோ ஆராய்ச்சி செய்ய வாய்ப்பளித்தல் அப்படின்றதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம படிக்கணுமா, இது நம்மளுக்கு மேட்ச் ஆகுமா, இது நம்மளுக்கு இதுவாகுமா அப்படின்ற அந்த இதுவை மீறி இதுக்குள்ளே ஏதோ இருக்குது, அதை வந்து கற்றுக்கணும், இதுக்குள்ளே ஏதோ இருக்குது, அதை கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி க்ரியேட் பண்ணுற ஆராய்ச்சி. முதல்ல அந்த ஆராய்ச்சி வழியாக உள்ளே வந்துட்ட பின்னாடி அதுக்கப்புறமா ஏற்கனவே கற்றுக்கிட்ட ஒரு செயல்பாட்டில் இது அந்த இடத்துல இருந்தால் யூஸ் ஆகும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா ஆராய்ச்சி செய்ததில் அடுத்து அடுத்து போயிட்டே இருக்கும். முதல் ஸ்டெப்பு தான் தள்ளி விடணுமே ஒழிய ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அது ஜேர்னி போயிட்டே இருக்கும், அது எண்ட்லெஸ். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மனப்பாடம் செய்யும் இடங்களில் மாற்று பயன்படுத்து. எங்கேயுமே வந்து ரூட் மெமரி அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரூட் மெமரி என்ன ஆகும் அப்படின்னா அதிகபட்சம் சில வருடங்களோ இல்லை சில மாதங்களோ இருக்குமே ஒழிய, ஆனால் அதையே வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து புவர் பெர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஸோ அப்ளிகேஷன்ஸ் புவர் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கிற ஒரு லேர்னிங் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் வந்து கம்மியாக தான் பண்ணும். ஓகேவா? ஸோ அதுக்காக மனப்பாடம் செய்யாமல் மாற்று பயன்படுத்து, அதுக்காக ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்ணுற அப்படின்னு சொன்னாக்கா, ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணுறதுக்கும் மனப்பாடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ மெச்சூரிட்டி அப்படின்றது தான் வந்து முக்கியம். ஓகேவா? ஸ்டெப்ஸை ஸ்கிப் பண்ணுறதுன்றது முக்கியம் கிடையாது. மனப்பாடம் செய்யாமல் அதை பயன்படுத்த பயிற்சி அளிக்கிறதுக்கு தான் மாற்று பயன்படுத்துறது. இதில் ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்குது. அது சரியான நேரத்தில் பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும். அடுத்தபடியாக சரியானவற்றை உடனே பாராட்டு. இப்போது ஒரு குரோத்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அந்த குரோத்தை வந்து உடனே என்ன பண்ணி ஆகணும்? அப்ரிஷியேட் பண்ணணும். அப்ரிஷியேட் பண்ணும்போது தான் அங்கே லேர்னிங் வந்து லைவாக ரன் ஆகும். ஓகேவா? ஸோ கடைசியாக தொடர்பணி இருக்கும் வகையில் முடித்தல். தொடர்பணி இல்லைன்னா ஸோ அது வந்து சும்மா உள்ளே வந்து எக்ஸிட் ஆகிடும். உள்ளே வந்து எக்ஸிட் ஆகாமல், ஸ்டோர் ஆகாமல் எக்ஸிட் ஆகிடுச்சுனாக்கா அதனோட பயன்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் மனசில் வச்சு செய்யுங்க. நன்றி.